இருபத்தஞ்சு வருஷத்துக்கு வளர்த்தது யாரு? அப்பா அவங்க அம்மா கிட்ட பேசக்கூடாது, அவங்க அக்கா தங்கச்சி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லலாமா? அவங்க பெற்று கொடுத்த புள்ள அவங்கள பார்க்க கூடாது, சாப்பாடு கொடுக்க கூடாது, அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி சேர்க்கிறாங்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.
ஆண்களை இருபத்தி ஐந்து ஆண்டுகள் வளர்த்த அப்பா அம்மாவிடம் பேசக்கூடாது என யாரும் சொல்லாதீர்கள் என்று காவல் ஆய்வாளர் தீபா பேசிய வீடியோ வைரலாகி வருகிறது. கடலூரில் உள்ள பிரபல ஜாய் ஆலுக்காஸ் நகைக்கடையில் உலக உணவு தினத்தையொட்டி ஜாய் ஆலுக்காஸ் அறக்கட்டளை சார்பில் குடிசையில் வாழும் ஏழை மக்களுக்கு அரிசி, மளிகை பொருட்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் என நூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக திருப்பாப்புலியூர் காவல் நிலைய காவல் ஆய்வாளர் சந்திரன், அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் தீபா உள்ளிட்டோர் பங்கேற்று நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். பின்னர் அனைத்து மகளிர் காவல் ஆய்வாளர் தீபா பேசினார்.
யாராவது பிள்ளைங்களுக்கு உங்களுக்கு இருந்த ரெண்டு சென்ட் மூணு சென்ட் இடத்த உங்க பிள்ளைங்களுக்கு எழுதி வச்சிட்டீங்களா? கவர்மெண்ட் கொடுத்த குவார்டர்ஸ் கூட யாராவது பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டீங்களா? கொடுத்துறாதீங்க, கண்டிப்பா வெளியில தேத்திடுவா மருமக. உண்மை. தினமும் என்கிட்ட வர கேஸு, தினமும் வர கேஸ்ல சாப்பாடு போட மாட்டா மருமக அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எங்க பொண்ணுங்க எல்லாம் இருக்காங்களே, எங்க கல்யாணம் ஆயிடுச்சாடா? யார் கல்யாணம் ஆன ஒரு இருபத்தஞ்சு முப்பது வயசு பொண்ணுங்க எழுந்துருங்க. எல்லாம் உங்க மாமியார் நாத்தனார் நல்லா பாத்துக்கிறீங்களா? ம். உங்களுடைய கணவர் உங்க வீட்டுக்காரர் இருக்கார்ல, உனக்கு கல்யாணம் ஆகும்போது அவருக்கு எத்தனை வயசு? அப்போ இருபத்தஞ்சு வயசுக்கு வளர்த்தது யாரு? அப்பா அவங்க அம்மா கிட்ட பேசக்கூடாது, அவங்க அக்கா தங்கச்சி கிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லலாமா? பிறந்த குழந்தைய, ஒன்றரை வயசு குழந்தைய, ரெண்டு வயசு குழந்தைய உங்கள்கிட்ட கொடுத்தாதான் அந்த குழந்தை வந்து உங்களுடைய பொறுப்புல நீங்க வளர்த்துருந்தாதான் நீங்க மிரட்டலாம். அவங்க பெற்று கொடுத்த புள்ள அவங்கள பார்க்க கூடாது, சாப்பாடு கொடுக்க கூடாது, அவங்க கூட பிறந்த அக்கா தங்கச்சி சேர்க்கிறாங்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. இதை எல்லாரும் மனசுல வச்சுக்கணும். அதுதான் நான் இந்த கூட்டத்துல பொம்பளைங்க கூட்டத்துல பேசுறேன்.
Yasko, Yasko.
Yasko Shirts and Trousers.